அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்கள் பத்மபாதன் முருகன். இன்றும் உங்களை ஒரு அருமையான ஒரு கவியரசரின் பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். பாடல் இதுதான்: எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த பாடலை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் அல்லது இந்த பாடலுக்குள் ஏன் நான் சென்றேன் என்ற காரணத்தை நான் பின்னால் சொல்கிறேன். அதற்கு முன்பாக இந்த மேலை நாட்டு கலாச்சாரங்கள், மேலை நாட்டு மக்கள் எல்லாம் நம் நம்முடைய தமிழ் பெண்களை, நம்முடைய தமிழ் குடும்பங்களை வியந்து பார்க்கிற ஒரு விஷயம், எப்படி கணவனும் மனைவியும் அரை நூற்றாண்டாக ஒரு ஐம்பது வருட காலம் ஒரு வாழ்கிறார்கள், இறக்கும் வரை, மனம் முடித்ததிலிருந்து இறக்கும் வரை ஒன்றாகவே வாழ்கிறார்களே என்று மேலை நாட்டு மக்கள் நம்மளை வியந்து பார்க்கிறார்கள் இல்லையா? அதற்கான காரணம் என்னவா இருக்கும்? யாருடைய தியாகம் இங்க வந்து இருக்கு, அல்லது யாருடைய அன்பு வந்து இதுக்கு அடிப்படையா இருக்கு அப்படின்றத விளக்குறதாங்க இந்த பாடல். பெண்களுடைய அல்லது மனைவியுடைய தியாகம், ஒரு அன்பின் தியாகம், அதை விளக்கி சொல்கிற பாடல். ஒரு அரை நூற்றாண்டாக கணவரோடு அந்த குடும்பத்தை கட்டி காத்து உச்சத்தில் கொண்டு போகிற ஒரு மனைவியுடைய தியாகம், அந்த அன்பின் தியாகம். அதனாலதானே வாழ முடியுது. ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குறாங்கல்ல, இதுல வந்து மனைவி தான் அதிகமா விட்டு கொடுக்குறாங்க, பெண்கள் தான் அதிகமா விட்டு கொடுக்குறாங்க என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ள பாடலாக இதை நான் கருதுகிறேன். முதல் சரணத்தை எழுதியிருப்பாரு: வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்ததும் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
அதாவது வேலைக்கு போயிட்டு வர அந்த கணவர் கணவருக்காக காத்திருக்கிற அந்த பெண் அல்லது மனைவி வாசல்ல அந்த காலடி ஓசைக்காக காத்திருப்பாங்களாம். சாயந்தரம் ஆயிடுச்சு, கணவர் வந்துருவாரு, வந்த உடனேவும் அந்த ஆசை முகத்தை பார்ப்பாங்களாம். அந்த முகம் நல்லா இருந்தது அப்படின்னா, நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு அல்லது சந்தோஷமா இருக்கு அப்படின்னா இவங்க இவங்களை பத்தி பேசுவாங்களாம், இவங்க குறைய சொல்லுவாங்களாம். இல்ல அந்த முகம் வாடி இருந்துச்சுன்னா என்ன செய்வாங்களாம், கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல், இவளுடைய கண்ணீரை இவளுடைய அந்த கவலையை சொல்லாம, என்னை எண்ணி வாழாமல் உனக்கென்ன நான் வாழ்வேன்.
அதாவது வேலைக்கு போயிட்டு வருகிற அந்த கணவன் அவனுடைய முகத்தை பார்த்தே, அவன் முகக்குறிகளை பார்த்தேமும் சந்தோஷமா இருந்தா தன்னுடைய கவலைகளை சொல்வது, அவன் இல்ல அவன் வந்து சோகமா இருக்கான்னா தன்னுடைய மன துயரங்களை தன் மனதுக்குள் அடக்கி கொண்டு கண்ணீரை கூட வெளிக்காட்டாமல் என்னை எண்ணி வாழாமல் உச்சகட்டமா எழுதியிருப்பாரு. இந்த தமிழ் பெண்கள், தமிழ் மனைவி எப்படி இந்த ஐம்பது வருஷம் அவங்க தியாகம் பண்ணி வாழ்றாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து இது வந்து அடிமைத்தனமா இல்ல அன்பின் வெளிப்பாடான்னு எனக்கு தெரியல. என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன் அப்படின்னு முடிச்சிருப்பாரு.
என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன்.
அதாவது இன்னொரு ஒரு இந்த பாடலுக்குள் நான் ஏன் சென்றேன் என்றால், நான் சிந்தித்து பார்க்கிறேன். அவன் அதாவது கதாநாயகன் என்ன செய்வார்னா குடிச்சிட்டு வருவார். முத்துராமன் வந்து அந்த கதாபாத்திரம் குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வரும். அப்ப போய் இந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அன்னை சீதா பிராட்டி சொன்ன வார்த்தை இது. ராமர் வந்து கனகத்திற்கு செல்லும் போது ராமர் இடு ராமர் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று எங்கே நீயோ அங்கதான் நானும் வருவேன் போன சொல்லுது இல்லையா? அதை கொண்டு போய் இங்கே ஏன் வைக்கிறாரு கவியரசர்? நான் யோசிச்சேன், எங்கே நீயோ நானும் உன்னோடு. இது வந்து அன்னை பிராட்டி ராமரை பார்த்து சொன்ன வார்த்தை இல்லையா? இது அதுக்கு குடிச்சிட்டு வர ஒரு கணவனை பார்த்து ஒரு கதாநாயகிக்கு எழுதணும் என்கிற ஒரு சிந்தனை எனக்கு வந்து என்னடா படத்துக்குள்ள போய் பார்த்தா அதுதாங்க விஷயமே இருக்கு. அதாவது இது வந்து ஒரு முக்கோண காதல் கதை போல சொல்லலாம். சிவாஜி வந்து அந்த பெண்ணை ஒருதலையாக காதலிக்கிறார். சிவாஜியுடைய நண்பன் முத்துராமன். முத்துராமன் வந்து பணக்காரன். ஒரு கட்டத்தில் அந்த பெண் ஏழையாகிறாள். அப்ப என்ன செய்யறாங்கன்னா முத்துராமனுக்கு விட்டு கொடுத்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. சிவாஜியை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. கல்யாணத்திற்கு பிறகு முத்துராமன் காதலிக்கிறார், அந்த பொண்ணை காதலிக்கிறார். அதை தெரிந்து கொண்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. கல்யாணத்திற்கு பிறகு சிவாஜிக்கும் அந்த கே ஆர் விஜயா கதாபாத்திரத்திற்கும் தொடர்பு இருக்கிறதோ என்று முத்துராமன் கதாபாத்திரம் சந்தேகப்படுறாரு. அதனாலதான் அவர் குடிச்சிட்டு வர்றாரு. அதனாலதான் இந்த அம்மா என்ன பாடுதுன்னா, நான் சீதை மாதிரி, நான் சீதடா, நானு லூசு பயலே, எங்கே நீயோ அங்கே நான் இருப்பேன், உன்னோடு இருப்பேன். சீதை சொன்ன வார்த்தை இது. அன்னை சீதா பிராட்டி சொன்ன வார்த்தையை எடுத்து பல்லவியில கவியரசர் வைக்கிறாருன்னா கதையில வந்து கதை களம் அப்படி இருக்கு, கதை களம் அப்படி இருக்கு. சந்தேகப்படுகிற கணவன், அதனாலதான் அவன் மன துயரப்பட்டு தண்ணி அடிச்சுட்டு வரான், மது அருந்திட்டு வர்றான் அப்படி சொல்லலாம். அப்ப அந்த இந்த மனைவி சொல்றா, அன்னைக்கு சீதா பிராட்டி சொன்னாங்க பாத்தியா, அந்த மாதிரிதான் நானும், அதனாலதான் உனக்கென்ன நாள் நான் வாழ்வேன்னு முடிச்சிருப்பார். மிக அருமையாக ஒவ்வொரு ஒரு பல்லவியில வந்து ஒரு பல்லவியை ஏன் கவியரசர் எழுதுகிறார் என்றால் கதைக்களம் அப்படி இருக்கும். சாதாரண எழுதிட்டு போயிட மாட்டாரு. நாம் கவனித்து பார்க்க வேண்டும் அதை. காதல் என்றால் சேயாவேன், கருணை என்றால் தாயாவேன். அழகா எழுதியிருப்பார் இரண்டாவது சரணத்துல, என்றும் உனக்கென நான் வாழ்வேன்.
என்றால் சேயாவேன், கருணை என்றால் தாயாவேன், கண்ணா உந்தன் நிழலாவேன், உனக்கென நான் வாழ்வேன்.
இப்ப கவியரசருடைய எந்த ஒரு பாடலையும் நாம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அதில் அவ்வளவு நுட்பங்கள், நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய, அந்த அன்பின் தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடல் இது. அதே போல ஒரு பெண்ணின் கற்பு தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய பாடல் அது. இந்த பாடலை உங்கள் முன்னால் பதிவு செய்ததற்கு நான் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.